பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பேய்த்தனம் விடவிட பேயா பிடித்தனை பேயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்குடாய்க்கா அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் எனைப்பிற இழுக்க எதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு வந்து பகவானோட பள்ளிக்கூட தோழர் சுப்பையா தேவரை பற்றி பார்க்கலாம். இவர் வந்து பகவான் Scott Middle School, American Mission School மதுரையில் படித்தார். அப்போ வந்து பகவானோட ஸ்கூல் மேட்டாக இருந்தவர். தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் வந்து பிற்காலத்தில் பெரிய மகரிஷியாகி ஞானி ஆயிட்டார் திருவண்ணாமலையில் அப்படின்னு தெரிஞ்சு சுப்பையா தேவர் போய் பகவானை தரிசனம் பண்ணுறார். அதுக்கப்புறம் பகவானோட ஃபோட்டோ வந்து தன்னோட வீட்டில் வந்து வச்சு வழிபடுறார். இவரோட பக்தி எப்படின்னா, பிள்ளையார்பாளையம் அப்படிங்கிற மதுரையில் இருக்கிற அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் வில்லேஜில் தான் இவர் இருக்கார் சுப்பையா தேவர். இவர் வந்து அப்போ வந்து அந்த மல்யுத்தம் இதெல்லாம் சொல்லி கொடுப்பா இல்லையா, அந்த கராத்தே மாதிரி. எனக்கு அந்த இதெல்லாம் தெரியல, அந்த கம்பெல்லாம் வச்சுட்டு இந்த இதெல்லாம் பார்த்துருப்பேன் இந்த டிவியில், இந்த கிராமம் சைட்லாம் நம்ம பண்ணுவாள் சிலம்பாட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுப்பார் போல இருக்கு. மெரிட்டல் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுவாள் இல்லையா, அதெல்லாம் சொல்லி கொடுக்குறவர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அந்த எக்யூப்மெண்ட்ஸ், அந்த டம்பெல்ஸ் அதெல்லாம் இருக்கும், அதோட தன்னோட பூஜை ரூம் எப்பவுமே அந்த தொழில்ங்கிறதுனால அதெல்லாமும் வச்சுட்டு இருப்பார். அதோட சேர்த்து பெரிய பகவானோட படம் அங்கே சாம்பிராணி ஊதுவத்திலாம் வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு பகவான்கிட்ட டிவோட்டடாக இருந்தார். அவருக்கு வந்து 2 கல்யாணம் ஆச்சு. ஆனாலும் வந்து பர்சனல் லைஃப் வந்து எவ்வளோ கஷ்டங்கள், ஏறுமுகம் இறங்குமுகம் இருந்தால் கூட அவர் வந்து பகவானோட டிவோஷனை கடைசி வரையும் மறக்கவே இல்லை. அவர் வந்து என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயர், அதுக்கப்புறம் வெங்கட்ராம ஐயர், இவர் 2 பேர் சுப்பையா தேவரோட அவர் ஆற்றுல போய் அங்கே ரமணகீதை பாராயணம் பண்ணும்பொழுதும் என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயருக்கு பெரிய ஆன்மீக அனுபவம் ஏற்பட்டது. குண்டலினி மேலே எழும்பி அப்போ வந்து என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயரால் நடக்கக்கூட முடியாமல் இருக்கும் பொழுதோ சுப்பையா தேவர் தான் அவரை வந்து அவரோட ஆகம், அதாவது ஆதிமூலம் பிள்ளை அக்ரஹாரம் அப்படின்னு மதுரையில் இருக்குது, அங்கே வந்து ஒரு மேபி ஒரு 30-40 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது. அங்கே எப்படியோ பஸ் பிடிச்சி அங்கே கூட்டின்னு போய் விட்டுருக்கார். இவரை பற்றி நான் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் தேடுறேன். அதாவது என்னன்னாக்கா, நாராயண சுவாமி, அதே மாதிரி சுப்பையா தேவர், இவாளெல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு பகவானுக்கு, வெங்கட்ராமையர் எல்லாரும். என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயர் வந்து இவாளெல்லாம் ஒரு குரூப்பாக்கி ரமணரோட ஜெயந்தி இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணார். வேறு இன்ஃபர்மேஷன் வேறு ஏதாவது புக்கில் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். இருந்ததுனாக்க I will put one more video about Subbaiah Devar's devotion. நான் கேட்டு பார்க்குறேன் டேவிட் காட்மேன்ட்டையும். இருக்கும் நிறைய பகவானோட டிவோட்டீஸை. அன்றைக்கி நான் சொன்னேன், ரங்கசுவாமி கவுண்டர் வந்து நிறையா புக்ஸில் இருந்தது இன்ஃபர்மேஷன், லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமம், குஞ்சு சுவாமிகளோட எனது நினைவுகள், power of presence of David Godman, அதெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி தேடி பார்த்தாக்க நிறையா இன்ஃபர்மேஷன் வரும். நான் இன்னொரு தனி வீடியோ கூட போடுறேன். அந்த வில்லேஜ் பிள்ளையார்பாளையம் அப்படின்னு நான் போட்டேன். காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு பிள்ளையார்பாளையம் இருக்குது போல இருக்குது. ஆனால் திண்டுக்கல்லையும் இன்றைக்கும் அந்த பிள்ளையார்பாளையம்லாம் இருக்குது. ஸோ நம்மளாம் அங்கெல்லாம் போனோம் அப்படின்னாக்க அவளோட வம்சாவளியினர்லாம் இருப்பா. இப்போது மேபி பேரன் கொள்ளு பேரன் அவெல்லாம் இருப்பா. அந்த கதையெல்லாம் வந்து நம்ம ஒரு சுவாரஸ்யம். அதான் நான் நங்கவரம் கூட, அந்த என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி நங்கவரம் கூட போனால் இன்றைக்கி தெரியும். ஏன்னா அவள் பையன் கெமிக்கல் இன்ஜினியருங்கிறா, அவள் பையனுக்கே இப்போ 60 வயசு ஆகிருக்கும். ஸோ அவள் ஃபேமிலி யார் அதெல்லாம் பார்த்தா பகவானோட டிவோட்டீஸை நம்ம போய் இது பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, குழுமணி நாராயண சுவாமி அப்படின்னு சேஷாதி சுவாமிகளோட இதில் வரும்.
எங்கள் அப்பா, எங்கள் கொள்ளு தாத்தாலோட வில்லேஜ்லாம் குழுமணி தான். ஸோ அந்த நாராயண சுவாமியே நான் கேட்டேன், எனக்கு தெரியலையே அப்படின்னாரு எங்கள் அப்பா. மேபி நம்ம போய் இன்னும் டிக் டீப்பாக இன்னும் வயசானவா தெரிஞ்சவாள்கிட்ட போய் கேட்டால் நிறையா இன்னும் இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது நம்ம ஆர்கைவ் பண்ணி வைக்கிறதுக்கு. லாபமே கவர லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனை என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிரண அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.